இருக்கிறார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகள் இருநூறு பேர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். புதிய வாக்காளர்களை ஈர்க்கும் வகையில் சமூக வலைதளங்களில் சிறப்பான செயல்பாடுகளை மேம்படுத்த எடப்பாடி பழனிசாமி அறிவுரை. அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினருக்கான கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ரேவதி. ரேவதி, வணக்கம். அதிமுக ஐடி பிரிவு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றிருக்கிறார். இந்த கூட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் ஆலோசனை மேற்கொள்ளப்படவிருக்கின்றன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினருக்கான கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் கிட்டத்தட்ட இந்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கட்சி உறுப்பினர்களை தேர்தலுக்கு தயார்படுத்தும் வகையில் இந்த புத்தாண்டு தொடங்கிய பின் முதல் கூட்டமாக தற்பொழுது இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவினருடனான கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்தவரை தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒரு முக்கிய பங்காற்ற இருப்பதாக நினைக்கப்பட்டிருப்பதால் இந்த கூட்டமானது முதல் படியாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி இது போன்ற அணிகளுக்கான கூட்டத்தை பொறுத்தவரை அந்த கூட்டத்திற்கான தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் தான் பங்கேற்பது வழக்கமாக இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டத்தில் பங்கெடுத்து இந்த ஐடி பிரிவினருக்கு ஆலோசனைகளை வழங்கியிருப்பதை பொறுத்து இது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. இளம் தலைமுறை மற்றும் புதிய வாக்காளர்களை ஈர்க்கும் வகையில் சமூக வலைதளங்களில் சிறப்பான செயல்பாடுகளை மேம்படுத்த தனி கவனம் செலுத்துவதற்காகவும் எவற்றிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் அவர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புரட்சி தமிழரின் மாஸ்டர் கிளாஸ் என்ற தலைப்பில் இந்த கூட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த தலைப்புடன் கூடிய பேனர்கள் வழி முழுவதும், அதாவது அதிமுக பொது அலுவலகத்திற்கு வரக்கூடிய வழிகள் முழுவதும் வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து நிர்வாகிகள் அவரை வரவேற்பதற்காக நின்று கொண்டிருந்த பொழுது இது இந்த பதாகைகளையும் ஏந்தியவாறு நின்றிருந்தனர். அதிமுக நாடாளுமன்ற தேர்தலுக்கான செயல்பாடுகளை பொறுத்தவரை சில மாதங்களுக்கு முன்பே தொடங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கடந்த மார்ச் மாதம் முதலே ஒவ்வொரு மாதமும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தப்பட்டு பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிப்பது, அது மட்டுமின்றி அந்த பொறுப்பாளர்களை கவனிப்பதற்கான பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமித்து அவர்களுக்கு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு பூத் கமிட்டி அளவில் தொகுதி தொகுதி வாரியாகவும் ஒவ்வொரு வார்டு மண்டலம் வாரியாகவும் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் மற்றும் அவர்களுக்கு அதிமுக உறுப்பினர்களை சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளை ஈடுபட்டு வந்திருந்த நிலையில் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கேற்ற பல்வேறு வியூகங்களை வகுக்கும் ஏற்பாடுகளும் நடைபெற்று வந்தன. ஏற்கனவே நடைபெற்ற மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தின் போதே கூட பொங்கல் பண்டிகைக்கு பின்னராக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்காக செயல்பாடுகளை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தேர்தலை ஒட்டி தொடர்ந்து பல்வேறு அணிகளுக்கான கூட்டங்கள் நடைபெற்று நடைபெற இருப்பதாகவும் ஆலோசனைகள் வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதிமுக கூட்டணியில், அதாவது பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகிய பின்னர் அது மட்டுமின்றி பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பின்னராக கடந்த மாதம் டிசம்பர் மாதத்தில் பொதுக்குழு செயற்குழு கூட்டமும் கூட நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலும் கூட கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு சிறப்பு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. தேர்தலை பொறுத்தவரை பல்வேறு வியூகங்கள் அமைக்கப்பட்டு அதிமுக தலைமையில் ஆஹ் தனி பெரும்பான்மையுடன் கூட்டணியை அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஐடி விங், அதாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவினருக்கான கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டிருக்கிறது. நேரடியாக அதிமுக பொதுச் செயலாளர் உறுப்பினர்களிடம், அதாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவு உறுப்பினர்களை சந்தித்து எந்தெந்த வகைகளில் சமூக வலைதளங்களை பொறுத்தவரை இளம் வாக்காளர்கள் மட்டுமின்றி புதிய வாக்காளர்கள் என அனைவருமே ஈர்க்கும் வகையில் எப்படி செயல்பட வேண்டும், நமது அதிமுக செயல்பாடுகளை எந்த அளவிற்கு இருக்கின்றன, என்னென்ன திட்டங்கள் வகுத்திருக்கிறோம், அவர்கள் முன்பு செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என அனைத்துமே மற்றும் இது பொதுமக்களிடம், இளைய இளம் தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்பதற்கான செயல்பாடுகள் எப்படி ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.